வணக்கம். தவெக பொதுச் செயலாளர் bussy ஆனந்த், சி டி nirmalkumar உள்ளிட்டோரின் முன்ஜாமீன் மனு மீதான விசாரணையானது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது அனைவரின் முன்ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. karur துயர சம்பவத்தில் விசாரணை தொடக்க நிலையிலே இருப்பதாக கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முன்ஜாமீன் வழங்குவதற்கு காவல்துறை தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது உயர் நீதிமன்ற மதுரை கிளை ஒரு முக்கியமான உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதே போன்று aadhav arjuna உள்ளிட்டோரின் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கும் தற்பொழுது காவல்துறை தரப்பில் உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விரைவில் bussy anand, சி டி nirmalkumar உள்ளிட்ட இருவரும் கைது செய்யப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்ஜாமீன் மனு முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.